இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் விஜயன் பற்றி தான் பார்க்க போகிறோம். விஜயனுடைய வரலாற்றில் உள்ள சின்ன சின்ன தகவல்கள் என்ன என்னன்னு சொல்லி தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ரைட், விஜயனுடைய இயற்பெயர் வந்து விஜயகுமார. விஜயனுடைய தந்தையின் பெயர் சிங்கபாகு, தாயின் பெயர் சிங்கசீவலி. பூர்வீகம் வட இந்தியா, லாட்டா நாடு. விஜயனுடைய பாட்டியின் பெயர் சுப்பா தேவி. பாலி நூலாதாரங்களில் விஜயனுடைய பெயர் சிங்களன். சீன பயணிகள் விஜயனுக்கு இட்ட பெயர் சீஹலன். விஜயனுடைய மனைவி யார் யாருன்னு சொன்னால் குவேனி மற்றும் மதுரை இளவரசி. சோதிட ஆலோசகன் உருவெல. விஜயனுடைய இலங்கை வருகைக்கு உதவிய தெய்வம் உத்பலவர்ண தெய்வம். விஜயன் இலங்கையில் தரையிறங்கிய தினம் விசாக தினம். தரையிறங்கிய இடம் தம்மன்னாவ. தரையிறங்கிய நதி கலிமுகம் கதம்ப நதி கலிமுகம். விஜயன் இலங்கைக்கு இட்ட பெயர் தம்ப பன்னி. நிறுவிய குடியிருப்பு தம்மன்னாவ. விஜயன் விவாக உறவுகளை மேற்கொண்ட தென்னிந்திய வம்சம் பாண்டிய வம்சம். கைப்பற்றிய யக்ஷர்களின் நகரம் ஸ்ரீசவத்துபுரம். இலங்கையில் நிலைநாட்டிய கோட்பாடு தம்பதீப கோட்பாடு. அருளாசி வழங்கிய தெய்வம் உத்பல வண்ண கடவுள். விஜயன் மதுரை இளவரசியுடன் அரசாண்ட காலம் முப்பத்தி எட்டு வருடங்கள். அரசாண்ட இடம் தம்மன்னாவ. விஜயனின் சகோதரன் சுமிந்தன். விஜயனின் பின் அரசை பெற்றவன் பண்டுவாசுதேவன். விஜயனின் சிறப்பு பெயர் வரலாற்றின் முதல் அரசன். விஜயன் பற்றி அறிய உதவும் வரலாற்று மூலாதாரங்கள் மகாவம்சம், தீபவம்சம், அட்டகதா வம்சம்.